Welcome to the positive trendz Indian recipe. நல்லா மொறு மொறுனும் தேங்காய் பால் முறுக்கும் கேரட் அல்வாவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் முறுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். பேன் சூடானதுக்கப்புறமா இந்த உளுந்தை நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறாத மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வறுபட ஆரம்பிச்சுனே அதோட சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாகும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் ஒரு ஆற விட்டுட்டு இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜல்லி வந்து எடுக்கக்கூடாது. அதில் ஓட்டை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் அது வேண்டாம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி இதில் நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டால் மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கும். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் நல்லா சலிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். கடையில் வாங்கினா அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு, அதாவது இது 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம இதே கப்பில் வந்து நம்ம உளுந்தோட மெஷர் மட்டும் நான் சொல்லிடுறேன். உளுந்து வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் போட்டால் போதும். அதாவது 4 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப்புலேருந்து 3/4 கப்பு வரைக்கும் நம்ம வந்து உளுந்து மாவு சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு அளந்த கப்பில் 1/4 கப் அளவுக்கு வந்து உளுந்த மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம வந்து முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பட்டர் எடுத்து வெளியே வச்சுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் ஃப்ரிட்ஜிலேருந்து. பட்டருக்கு பதிலாக வந்து நம்ம எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம நெய் கூட வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிக்க வந்தால் பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் நல்லா உதிரணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்திக்கிறேன். இது கூட ஜீரகம் இருந்தால் கூட ஜீரகமும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் பால் நான் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து நல்லா மிக்சியில் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி பாலை மட்டும் எடுத்திருக்கேன். இது வந்து அரை கப்புலேருந்து 3/4 கப் அளவுக்கு அளவு வந்து தேவைப்படும் தேங்காய் பால். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம கையில் எடுத்தால் நம்மளுக்கு கையில் உருட்டை எடுக்க வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கேரட் அல்வாக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கர் சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா 1/4 கிலோ அளவுக்கு துருவின கேரட் நான் தோல் சீவிட்டு நான் வந்து கேரட் துருவி வச்சுருக்கேன். இது வந்து அளவு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. இதை வந்து நெய்யில் வந்து இதோட கலர் கொஞ்சம் லைட் எல்லோவாக மாறும். அந்த கலர் வர வரைக்கும் லைட்டாக மிதமான சூட்டில் வந்து நம்ம வந்து நெய்லேயே வந்து வணக்கிக்கலாம். இப்போ கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு.
இதுக்கப்புறமா நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு கேரட்டுக்கு வந்து நான் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்திருக்கேன். நல்லா காய வச்சுட்டு ஆற வச்ச பால் தான். பால் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு தேவைப்படும். இப்போ எல்லா பாலையும் ஊற்றுனதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த பால் எல்லாம் நல்லா கேரட் வெந்து சுண்டி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை நல்லா வந்து கொதிக்க விடலாம். அப்போ தான் வந்து அந்த கேரட்டில் இருக்க அந்த பச்சை வாசம்லாம் போகும் நம்மளுக்கு. இப்போ இது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து முறுக்கு வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு மாவு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஆயிடுச்சு, சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து முறுக்காக பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி அச்சு தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது முறுக்கு பிழிகிற அச்சில் வந்து உள்ளே லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கையிலையும் வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அச்சில் பாதி அளவுக்கு மட்டும் மாவு வந்து உள்ளே வந்து போட்டால் போதும். நம்ம நிறையா போட்டோன்னா ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு முறுக்கு வந்து பிழிஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி கூட எடுத்துக்கலாம். அதிக ஓட்டைகள் இருக்க அச்சு எடுத்துருக்கனால நான் ஒரே ஒரு சுற்று மட்டும் நான் சுற்றி பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இதை ரெடி பண்ணும்போதே சைடில் வந்து ஆயிலையும் நல்லா சூடு பண்ணி வச்சுக்கலாம். இதை இப்போ ஆயிலெலாம் அப்படியே திருப்பி போட்டோன்னா ஆயிலில் வந்து கீழே விழுந்துடும். அப்படி இல்லைன்னா கையில் கூட நம்ம திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் கையிலேருந்து நம்ம எண்ணெய்க்கு மாற்றிக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்டோன்னே திருப்பி விடக்கூடாது. இந்த நுரையெல்லாம் பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கணும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டால் திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக வரும். கலர் மாறாமல் இருக்கணும்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக முறுக்கு எண்ணெயிலே பிழிய வரும்னா நம்ம ஈஸியாக வந்து நம்ம எண்ணெயிலே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் காமிக்கிறதுக்காக இன்றைக்கி பிளேட்டில் வந்து பிழிஞ்சு காமிச்சிருக்கேன். நம்ம இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே வந்து நம்ம தேங்காய் பால் முறுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு இடையில வந்து நம்மளுக்கு கேரட் அல்வா என்ன ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து கேரட் அல்வா இந்த அளவுக்கு பால் நல்லா சுண்டி கேரட் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் சர்க்கரையையும் ஏலக்காவையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் 1/2 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது 1 கப் அளவுக்கு கேரட்டுக்கும் 1/2 லிட்டர் அளவுக்கு பாலுக்கும் சேர்த்து நான் கேரட்டில் எந்த கப்பில் அளந்தேனோ அந்த கப்பில் 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். இப்போ சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து இலகி வரும். அதுக்கப்புறமா தான் கெட்டியான ஸ்டேஜுக்கு மாறும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா உருண்டு வருது பாருங்கள். கடைசியாக நல்லா பால்லாம் சுண்டுனதுக்கப்புறமா இந்த மாதிரி உருண்டு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஏற்கனவே முந்திரி வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா ஒரு சூப்பரான கேரட் அல்வாவும் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த கேரட் அல்வா ரெசிபியும் தேங்காய் பால் முறுக்கும் செய்யறதுக்கு எனக்கு ஒரு 1/2 அன் ஹவர் தான் டைம் எடுத்துச்சு.
இந்த ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம positive trends Indian recipe சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். மறுபடியும் வேறொரு ரெசிபியோடு பார்க்கலாம்.